ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான rava upma recipe தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் இதுவரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையோ இல்லை வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லேயோ நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு சுவையான ரவா உப்புமாவை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த சேனலில் இதே மாதிரி புது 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 ரெசிபிகள் எந்த யூடியூப் சேனல்லையும் வராத ரெசிபிகள் தான் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம rava upma எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா?
இந்த ரவை ரெசிபிக்கு தக்காளி, ரவை, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சீரகம், மஞ்சத்தூள் இதெல்லாம் தேவை. முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு அருவாள்மனை வச்சு அல்லது ஒரு கத்தியை வச்சு வெங்காயத்தை நீள் வாக்கில் வெட்டிக்கணும். நான் தேவையான அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் 2 வெங்காயம் எடுத்துக்கிறேன் 100 கிராம் ரவைக்கு. உங்களுக்கு எவ்வளோ ரவை யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நீள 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 நீளமாக நறுக்கணும். நறுக்கிட்டு பாருங்கள் எப்படி நறுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு நீள நீளமாக நறுக்கிடுங்க. ஸ்டவ்வை பற்ற வைங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு கம்பி எடுத்து கம்பியில் தக்காளியை சொருகி அடுப்பில் காமிக்க போகிறோம். நெருப்பில் வாட்டணும். மேல் தோல் கருகுனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம தோலை எடுத்துட போகிறோம். அதனால் மேல் தோல் கருப்பானா பயப்பட வேண்டாம். மேல் தோலை ஒரு நல்லா வேகிற அளவுக்கு கொஞ்சம் தக்காளியை நல்லா வாட்டிக்கங்க. இந்த பாருங்க, நான் சுற்றி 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 எல்லா பக்கமும் நெருப்பு படுற மாதிரி நல்லா வாட்டிடுங்க. ஏன்னா இந்த இப்படி வாட்டினாதான் தக்காளியில் உள்ள புளிப்பு சுவை கொஞ்சம் குறைஞ்சி தக்காளி இனிக்கும். நம்ம ரவையில் சேர்க்கும் பொழுது தக்காளி லேசான இனிப்பு சுவையோட ஒரு எம்மி சுவை கொடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம தக்காளியை வாட்டுறோம். இந்த மாதிரி வாட்டிடுங்க. வாட்டிட்டு பச்சை மிளகாயையும் அதே மாதிரி வாட்டிடுங்க. பச்சை மிளகாய் நான் 2 மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதே கம்பியில் குத்தி பச்சை மிளகாயுமே நல்லா 2 பக்கமும் நல்லா வாட்டிடுங்க.
அடுத்து மிக்சர் ஜாரில் நம்ம வாட்டினோம் இல்லையா தக்காளி, அதை தோல் உரித்து போடணும். பச்சை மிளகாயை போடுங்க. தக்காளியை நல்லா தோலை உரிச்சிட்டு சுத்தமாக நல்லா க்ளீனாக தோலெல்லாம் உரிச்சிட்டு மேல் தோல் எதுவுமே இல்லாத மாதிரி உரிச்சிட்டு தக்காளியை மிக்சர் ஜாரில் போட்டுக்குங்க. அடுத்து அதில் முந்திரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, நம்ம ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கோம்ல, அதில் ஒரு 5 முந்திரி பருப்பை தூக்கி உள்ளே போடுங்க. உள்ளே போட்டு தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றாம மிக்சியில் மைய அரைச்சிருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயை தூக்கி உள்ள அடுப்பில் வைங்க. இந்த கடாயில் ஒரு 50 ml எண்ணெய், நான் 100 ml ரவை வச்சுருக்கேன், அதனால் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் ரவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா பரவாயில்ல. கடுகு உளுந்து, கொஞ்சம் சீரகம் போட்டு கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகி போயிடும், சீரகம்லாம் கருகிரும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்தோ ரெண்டோ எடுத்து போடுங்க. போட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கணும். லேசாக உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். அதனால் இந்த ஸ்டேஜிலேயே உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேருங்க. உப்பு கொஞ்சம் குறைச்சி போட்டாலும் பரவாயில்ல, நம்ம அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க. இந்த வெங்காயத்துக்கு ஏற்ற அளவு கூட போட்டுக்கோங்க. அப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு மிச்சம் இருக்கிற முந்திரி பருப்பையும் போட்டு கொஞ்சம் லேசாக வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் ரவையை போட்டு, இந்த ஸ்டெப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரவையை நல்லா எண்ணெயில் நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷமாவது ரவை கொஞ்சம் லேசாக பொரியணும். அதாவது செவக்க வறுத்துடக்கூடாது, லேசாக பொரியணும். அது தனித்தனியாக ரவை வந்து கெட்டியாக இருக்குது பாருங்க. இப்போ அதை கூட கொஞ்சம் தனித்தனியாக ஓரளவுக்கு உதிர் உதிராக வரும். நீங்கள் இந்த ஸ்டெப்பை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, எவ்வளோ பக்குவமாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உப்புமா உதிர் உதிராக சூப்பராக வரும். அதான் முக்கியம். அடுத்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம இந்த விழுது, தக்காளி விழுது அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க.
எல்லா பக்கமும் கோட்டாகணும். நம்ம போட்ட தக்காளி விழுது ரவையில் ஃபுல்லாக நல்லா கோட்டாகணும். கோட்டாகி கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம வந்து இன்னொரு அடுப்பில் வந்து வெந்நீர் வச்சுருக்கணும். தளதளன்னு கொதிக்கிற வெந்நீரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. அதாவது 4 பங்கு தண்ணி ஊற்றணும். ரவை எவ்வளோ எடுக்கிறீங்களோ 4 பங்கு தண்ணி ஊற்றணும். நான் அரை டம்ளர் ரவை எடுத்திருந்தேன், அதனால 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றணும், அது ரொம்ப முக்கியம். கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க, மீடியமில் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியமில் வச்சு இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். ரவை ஊறி வெந்து நல்லா கெட்டி ஆகும். பாருங்க, இந்த ஸ்டேஜில், அதாவது செமி சாலிடாக இருக்கும்போது எடுத்து கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறப்பவே கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம்லேயே வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இது கிண்ட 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 தண்ணியில் நல்லா ரவை வெந்து தண்ணி சுண்ட ஆரம்பிக்கும். தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மூடியை போட்டு மூடி வைங்க. மூடிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டு சரியாக 2 நிமிஷம், 2 நிமிஷம் கழிச்சு மூடியை எடுத்துட்டு நம்ம அந்த கொத்தமல்லி வச்சிருக்கோம் இல்லையா, கொத்தமல்லியை கட் பண்ணி அதில் சேருங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்து ரொம்ப கிண்டாமல் லேசாக கொத்தமல்லி எல்லா பக்கமும் பரவுற மாதிரி லேசாக கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வைங்க. கொஞ்ச நேரம் அந்த கொத்தமல்லி வாசம் இறங்கட்டும். இறங்கினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம சாப்பிட்டுடலாம்.
உப்புமா செஞ்சாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? பேச வார்த்தையே வரல. அந்த மல்லி இலையினுடைய வாசம் இன்னும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுது. முந்திரி பருப்பை அரைச்சி ஊற்றிருக்கோம். தக்காளி, மிளகா 2 மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, லேசாக கொஞ்சம் காரமாக இருக்குது. அரைச்சி ஊற்றுனதுனால கொஞ்சம் அந்த காரம் தெரியுது. இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது. முந்திரி வேறு அரைச்சி ஊற்றிருக்கோம். தக்காளி அந்த சுட்டு அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சுட்டு அரைச்சதுனால அந்த தக்காளியினுடைய அந்த ஃப்ளேவரும் தக்காளியினுடைய டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. சொன்னால் நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். அப்பப்போ இடையில அந்த முந்திரியும் உளுந்தம்பருப்பும் பல்லில் கடிபடும்போது அந்த சுவை மாறும் இல்லையா, நாக்கினுடைய சுவை உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கோ பண்ணுங்கோ.